ஒரு mini vlog பார்க்கலாம். அதாவது நாங்க இருக்கிற வில்லாக்குள்ள என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகேயா?
சரி, அம்மாவுக்கும் தெரியாது இந்த வில்லாக்குள்ள என்னென்ன மரம்லாம் இருக்குன்னு.
ஆமாங்க, நானே இன்னும் ஃபுல்லா அந்த வில்லாவை சுத்தி பார்க்கவே இல்லை.
எனக்கு தான் தெரியும் சில மரங்கள்.
சரி பார்க்கலாம் வாங்க. முருங்கை மரம். இந்த முருங்கை மரத்துல இருந்து நம்ம எவ்வளவு முருங்கைக்காய் பறிச்சிருக்கோம்?
ஆமா,
அவ்வளோ முருங்கைக்காய் பறிச்சிருக்கோமா? இதெல்லாம் வந்து அந்த கொடுக்காப்புளி அந்த மரம்.
மேல இருக்கிறதெல்லாம்
நாங்க வந்த புதுசுல சீசன் என்னமா நிறைய கொடுக்காப்புளி பறிச்சு சாப்பிட்டோம்ல, நிறைய பழுத்து பழுத்து இருந்துச்சு.
சீசன், வின்டர் சீசன் லைட்டா
அப்படியே பறிச்சு பறிச்சு சாப்பிட்டோம். அப்புறம் இது வந்து பூ.
பூச்செடி.
ஆனா உண்மையிலேயுமே வில்லாக்குள்ள இவ்வளோ மரம்லாம் இருக்கு. இந்த சைடு என்ட்ரி மட்டும் நான் அடிக்கடி வந்திருக்கேன். அதனால இந்த சைடு இருக்கிற மரம்லாம் எனக்கு தெரியும். வில்லாக்கு அந்த சைடு ஒரு இது இடம் இருக்கு. அந்த இடத்துல இருக்கிற மரம்லாம் வந்து எனக்கு தெரியாது. ஏதோ பாருங்க எவ்வளோ ஃபுல்லா நாங்க மட்டும் தான் பறிச்சு சாப்பிட்றோம். வில்லாக்குள்ள இருக்கிற வேற யாருமே பறிச்சு சாப்பிட்றதே கிடையாது. மரம்லாம் இருக்கு பாருங்க. வேப்ப மரத்துல பழம் பழுத்து இருக்கு.
வேப்ப மரத்துல எப்படிமா பழம் பறிக்கும்?
அப்புறம் ஃபுல்லா இந்த சைடு இதுதாங்க என்ட்ரன்ஸ்.
இது இந்த மரம்,
இது என்ன மரம்? அது என்ன மரம்னு தெரியலையேம்மா. இந்த மரம் என்ன மரம்னு தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க. எங்களுக்கு தெரியல. அதுக்கு வந்து டாக் ரூம்.
இதுதான் டாக் ரூம்.
இது டாக் ரூம்.
இப்ப வந்து டாக் குலைக்காம இருக்க வேற இடத்துல டாக் மாத்தி இருக்காங்க.
இந்த மரம் என்ன பாவம் செஞ்சுச்சோ தெரியல. இல்லை தண்ணி ஊத்துனாங்களா இல்லையான்னு தெரியல. இந்த மரத்துல ஒரு இலையை கூட காணோம். டேட்ஸ் இருக்கு.
டேட்ஸ் இருக்கு. டெசர்ட்னு சொல்ல வந்துட்டேன்.
மேல காக்கா தானே கூடு கட்டி இருக்குது.
காக்காவும் பேர்ட்ஸ் தானே சொன்னேன்.
ஆமா காக்கா தான். இது பாத்தீங்கன்னா டேட்ஸ்.
ஹைட் ஆகிக்கிறேன்.
டேட்ஸ்
என்னோட ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, அப்படி ஏன் விளையாட வரலன்னு கேட்பாங்க. ஹைட் ஆகிக்கிறேன்.
ஹைரைகிரியா. ஓ டேட்ஸ் நல்லா இருக்குங்க. இது பழுத்துலாம் கிடக்குதுடா.
ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க.
தெரியுதா உங்களுக்கு? நல்லா பழுத்து,
ஆரஞ்சு கலர்ல இருக்கு, அதுக்கு மேல நல்லா இருக்கு.
நல்லா பழுத்து கிடக்குது டேட்ஸ்லாம். வில்லாக்குள்ள இதெல்லாம் இருக்குன்றதே எனக்கு தெரியாதே. ஓகே, இன்னும் ஒரு சைடு அப்புறமா பார்க்கலாம். இன்னும் சுத்தி பார்க்கல ஃபுல்லாவே வில்லாவை.
ஆமா, நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.
நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். ஓகே, ஆஹா, <laughs> பாய்.
நெக்ஸ்ட் ஒரு Villa tour வீடியோல பார்க்கலாம். பாய்.